நலத்துடன் வளத்துடன் வாழ்க. நம்ம கருப்பு கவுனி அரிசியில் அல்வா பண்ணியிருக்கோம். அரிசி வகையிலே ராஜ வ வகையை சேர்ந்ததுன்னு சொல்லுவோம். இந்த அரிசி வந்து அந்த காலத்தில் வந்து தடை செய்யப்பட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. அது அவ்வளோ சத்துக்கள் இதில் கொட்டி கிடக்கிறனால எல்லா மக்களும் பயன்படுத்தும் போது தட்டுப்பாடு வந்துச்சுன்னு சொல்லி இதை வந்து தடை செய்யப்பட்ட அரிசியாக வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம எல்லாருமே பயன்படுற அளவுக்கு நல்ல விளைச்சல் வந்து இந்த அரிசி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி நிறையா பண்ணலாம், நிறைய ஐட்டம் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி அல்வா பண்ணியிருக்கோம். எல்லா அல்வா மாதிரி தான் நல்லா சுவையாக நல்லா வரும். இதில் வந்து நம்ம இனிப்பு ச தன்மைக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்ப்போம். நெய் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் சேர்த்து தான் இதில் அல்வா பண்ணுறோம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. புரதச்சத்தாகட்டும், இரும்பு சத்து, விட்டமின், நார்ச்சத்து எல்லாமே அதிகம் இருக்குது. நார்ச்சத்து இருக்கிறனால இது செரிமான கோளாறு இருந்தால் அதை சரி பண்ணும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. இது செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு கப், மண்டை வெல்லம் தூள் பண்ணி அதோட ரெண்டு பங்கு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஒரு கப், கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சுக்குவோம். நெய் வந்து கொஞ்சம் கம்மியான அளவே போதும், கால் கப்பு தான் வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி, முந்திரி. அரிசியை வந்து நம்ம மொதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணும். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் ஊறுனா நல்லாயிருக்கும். இது நார்ச்சத்து அதிகம் உள்ளதுனால அந்த ஊறுனா தான் அதனுடைய சத்து ஃபுல்லாக அப்படியே நமக்கு கிடைக்கும். பன்னெண்டு மணி நேரம் ஆச்சு அது ஊறி. மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். சின்ன ஜாருனால நான் ரெண்டு மூணு தடவையாக போடுறேன். கருப்பு கவுனி அரிசி வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. எல்லாருக்குமே உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. நல்லா நைஸாக அரைச்சிக்கிடணும்.
நல்லா நைஸாக அரைச்சாச்சு.
பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன்னு. நல்லா மாவுத்தன்மையாக வந்துடும்.
இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம்.
ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம நல்லா ஊறிடுதுல, அதனால் நல்லா நைஸாக அரைச்சிரும். கொர கொரப்பு இல்லாமல் நல்லா மாவுத்தன்மையாக நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அடுத்து நம்ம மண்டை வெல்லத்தை காய்ச்சிக்கிடுவோம்.
வெள்ளைப்பாகு காய்ச்சினோடனே வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும், அது பக்குவம் கரெக்டாக இருக்கும். நல்லா கரைச்சி காய்ச்சினோடனே வடிகட்டி எடுத்துட்டு தான் நம்ம அரைச்ச மாவை இதில் கலக்கணும். வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம இன்னொரு அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சு அதில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்குவோம். எப்பயுமே நான் ஸ்வீட்டில் சேர்க்கும்போது முந்திரி வந்து கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்குவேன். அந்த ஃப்ளேவரோடு அது கிடைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அல்வாவுக்கு நெய் நெய் கம்மியாகவே தான் தேவைப்படும். சும்மா ஒரு ஸ்பூன் ஊற்றி நம்ம முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அந்த பக்கம் பாகு ரெடி ஆயிடுச்சு. அதை நான் போய் வடிகட்டிடுறேன். வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பை வறுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்குவோம்.
முந்திரி பருப்பை வறுத்து எடுத்தாச்சு.
பாகு நல்லா வடிகட்டியாச்சு. அந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல கருப்பு கவுனி அரிசி மாவு, அதான் இதில் கலந்துக்கிடுவோம். அடுப்பை இப்போ சிம்மில் வச்சு கலந்துக்கோங்க, கட்டி விழுந்துடாமல். கொஞ்சம் அடி கனமான பாத்திரமே எப்பயும் அல்வாக்கு யூஸ் பண்ணுங்கள். இல்லை கட்டி விழுந்துருன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதில் கலந்துட்டு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
தென்படுற மாதிரி ஒரு பிஞ்ச் உப்பு சுவையை கூட்டி தரும்.
எப்பயும் இனிப்பு செய்யும்போது ஒரு பிஞ்சு உப்பு போடுவோம்.
நமக்கு இனிப்பு சுவையை நல்லா எடுத்து கொடுக்கும்.
நல்லா இனிப்பு சுவையை நமக்கு எடுத்து கொடுக்கும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், கட்டி விழுந்துடாமல். அடி கனமான பாத்திரங்கும்போது உங்களுக்கு நல்லா ஹீட் ஏறிடும், சீக்கிரம் ரெடி ஆயிரும் அல்வா.
அடி பிடிக்காமல் கட்டி விழுகாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
கட்டி விழுகாமல் நம்ம கிண்டணும். கொஞ்சம் ஃப்ளேம் இப்போ வந்து தீ குறைச்சி வச்சு கூட நம்ம பண்ணலாம்.
இது கொஞ்சம் கட்டியான பிறகு நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் மாவு வேகிற மாதிரி ஆகி கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு.
இந்த டைமில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துருவோம்.
இப்போ தேங்காய் பாலை சேர்த்துருவோம். நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். கட்டி மட்டும் விழுகாத அளவுக்கு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும், கவனமாக செய்யணும். நல்லா அரிசி மாவு வேக ஆரம்பிச்சிருச்சு. கிண்டிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள், நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நான் ஒரு அரை மணி நேரம் கிண்டி இந்த அளவுக்கு வந்திருக்கு.
அடுத்து சீக்கிரம் உங்களுக்கு பதம் வந்துடும். கட்டியாக ஆரம்பிச்சிருச்சுன்னா நல்லா வந்துடும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதிக நெய் தேவைப்படாது. கொஞ்சம் அல்வாவில் நெய் சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். ஒட்டாமையும் வரும். கொஞ்சம் நெய் பதம் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த நெய்யவே ரெண்டு மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நம்ம கொஞ்ச நேரம் கிண்டுனா போதும். அந்த பதம் வர்றது கணக்குனா நம்ம கிண்டும் போது அல்வா ஃபுல்லாக ஒரே சைடாக அப்படி வந்துடும், ஒன்று சேர அப்படி வரும். சட்டியில் நம்ம கிண்டும் போதே ஒரே பக்கமாக உருண்டு வரும். அப்போ பதம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நெய் ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய் விட்டு தெரியுது பாருங்கள். ஊற்றுற நெய் கொஞ்சம் கொஞ்சமாக விடும். ஏற்கனவே தேங்காய் பாலும் சேர்த்துருக்கோம், அந்த எண்ணெய் பதமும் இருக்கும். பாருங்கள், அல்வா வந்து உருண்டு ஒரே பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கிண்டுனாவே போதும், அல்வா ரெடி ஆயிரும். இப்போ ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைச்சி சளிச்சு எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அதே ஒரே மாதிரி உருண்டு ஒரே சைடாக வருதா? நமக்கு அல்வா பதம் வர ஆரம்பிச்சிடுச்சு. லாஸ்ட் டைம் தேவைன்னாலும் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் அந்த அளவுக்கு ரொம்ப போடலை. இதுவே பாருங்கள், சைனிங்காக இருக்குது பாருங்கள். நல்லா அந்த எண்ணெய் விட்டு நெய் விட்டு தேங்காய் பால் ஊற்றின அந்த பதம் தெரியும். நெய் பதம் வெளியே வந்துருச்சு. முந்திரி வந்து கொஞ்சோண்டு மிக்சியில் போட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் பவுட்ரு பண்ணி போட்டுருவேன்.
அந்த முந்திரியை வந்து மிக்சியில் போட்டு வச்சுருந்தோம்ல பவுட்ரு பண்ணி அதை இப்போ சேர்க்குறேன். பொடி பொடியாக கொஞ்சம் கட் பண்ணியும் போட்டுறேன். கடித்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம அல்வாலே நல்லா கலந்துறனால முந்திரியுடைய ஃப்ளேவர் அப்படியே நமக்கு நல்லா கிடைக்கும். பொதுவாகவே நான் எல்லா ஸ்வீட்லேயுமே மோஸ்ட்லி முந்திரி கொஞ்சம் பவுட்ரு பண்ணி போடத்தான் செய்வேன், சேர்த்துக்குவேன். நல்லா கிண்டி விட்டுருவோம். எல்லாம் முடிஞ்சிச்சு, அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எடுத்துன்னு அப்படியே விழுகுதா டக்கு டக்குன்னு அப்படி கரண்டியில் எடுக்கும்போது அந்த மாதிரி விழுகுதா. இப்போ அல்வா சரியாக இருக்குது, கரெக்டாக வந்துருச்சு. ஓகே, அடுத்து டிஸ்பிளே பண்ணுவோம், எடுத்து வைப்போம்.
அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வந்திருக்கு.
இப்போ பாருங்கள், நம்ம அல்வா நல்லா வந்துருச்சு, நல்லா சைனிங்காக இருக்குது. இப்போ பவுலில் எடுத்து வச்சுருவோம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். நான் நெய் வந்து கம்மியான அளவு தான் சேர்த்துருக்கேன். இதுவே நல்லா வந்திருக்கு. நாங்கள் வீட்டில் தயார் பண்ண நெய், நம்ம வீட்டில் பால் வாங்கி ஆடை எடுத்து வைப்போம்ல, அந்த நெய் தான் சேர்த்துருக்கோம்.